வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வது நாகை மீனவன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆற்றுல இது வந்து இழுவை வலையை பயன்படுத்தி இறால் பிடிக்க போகிறோம். இந்த மெத்தடு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இன்னுமுமே ஒரு சில ஆற்றுல வந்து நிறைய வந்து ஓடைகள், வாய்க்கால்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் வந்து கையால் இதுவரையும் இறாலை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு வலையை பயன்படுத்தி இனிமேல் இறால் பிடிக்கும் போது இறாலை வந்து ரொம்பவே குயிக்காக பிடிச்சிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு 5 பேர் இல்லை 10 பேர் பிடிக்க வேண்டிய இறாலை வந்து இந்த வலை சீக்கிரமாக பிடிச்சி கொடுத்துருங்க. இந்த வலையை இழுவ வலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இழுவ வலையில் எந்த மெத்தடில் மீன் பிடிக்கிறோம் அப்படின்னுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த வலையை நீங்கள் பயன்படுத்த முடியும். அதை நீங்கள் வந்து இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன வாய்க்காலில் தாங்க நம்ம வந்து இந்த மீன் இறாலை பிடிக்கிறோம். இறால் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு பேரும் நாங்கள் ஏற்கனவே இழுவ வலை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதாவது ஒரு அளவு குறிப்பிட்ட அளவில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த வலையை இந்த வாய்க்காலில் வச்சு இழுக்கிறோங்க. ரெண்டு சைடுமே ரெண்டு கயிறை போட்டு இழுக்கிறோம். அதை எப்படி இழுக்கிறோம் அப்படின்னுங்கிறத நீங்களே பாருங்களேன். இந்த இழுவ வலை செட்டிங்கு உங்களுக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தெரியணும்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வலையை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு நாங்கள் வந்து அதுக்கான ஒரு வீடியோவே போடுவோம். இப்போ இந்த வலையை வந்து இந்த சின்ன வாய்க்காலில் நம்ம வந்து இழுத்துட்டோம். ஒரு தடவை இல்லைங்க, ஒரு தடவை இழுத்துட்டு போயிட்டு மறுபடியும் இழுத்துட்டு வந்தாச்சு. அப்போ ரெண்டு தடவை இழுத்தாச்சு. ரெண்டு தடவை இழுத்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு இறால் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வலையை பயன்படுத்துறது வந்து நம்ம வந்து வாய்க்காலில் மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, ஆற்றுலையுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆற்றுல பயன்படுத்தும் போது இதில் இறால், நண்டு, மீன் எல்லாமே சேர்த்தும் பிடிக்கலாங்க. அதாவது ஒவ்வொரு மீனை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த செட்டிங்கில் வலை போடணும். நண்டு பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த செட்டிங்கில் வலை போடணுங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து இறால் பிடிக்கிறதுக்கு, நண்டு பிடிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம இப்போ நண்டை மட்டுமே பிடிக்க போகிறோம் அப்படின்னா கீங்காலில் வெயிட் ஏற்றி அதெல்லாம் வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது, செஞ்சு காமிச்சு வீடியோ பண்ணி போட்டால் நல்லா புரியும். அதை வந்து நம்ம தெளிவாக ஒரு நாளைக்கு பண்ணுவோம். இந்த மாதிரி இப்போ வந்து வலையை இழுத்து முடித்ததுக்கப்புறம் அதில் நம்மளுக்கு வந்த இறால் எல்லாமே ஒரு சைடு மடினுங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம தட்டிட்டு போவோம். இப்போ கை பிடிச்சி தூக்குவாங்க பாருங்களேன், அதுதாங்க தூரி. தூரினா அது மடி. நம்ம வந்து பிடிக்கிற இறால் மீன் எல்லாமே ஒரே இடத்துல வந்துடும். ஒரே நம்ம வந்து அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் இருக்காதுங்க. அந்த மடியில் நிறைய வந்து ஆற்றுல இருக்கிற குப்பைகள் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கலாம். அதை வந்து நம்ம இப்போ பிரித்து எடுக்கணும். மீன் தனியாக, இறால் தனியாக. இப்போ நம்ம இழுத்த இடத்துல வெறும் இறால் மட்டும் இருந்ததுனால இறால், குப்பை இந்த மாதிரி மட்டும் இருக்கும். ஒரு சில இடத்துல மீன், நண்டு இந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம பிரித்து எடுக்கணும்.
அந்த பொருள் தான் வச்சிருக்கு. கேமரா எடுத்துருக்கேன்.
இந்த மாதிரி கொட்டும் போது உங்களுக்கு வந்து இது நிறைய குப்பைகள் மட்டுமே இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் அது இல்லைங்க. உண்மையாகவே இதெல்லாம் பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த இறால் நம்மளுக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போதுங்க. இந்த இறால் வந்து அதிகம்தாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு பாடு இல்லை, ரெண்டு பாடு இல்லை, ஒரு 3 பாடு 4 பாடு இழுக்கும் போது நிறையவே இறால் பிடிச்சிடலாங்க. விற்பனைக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதே நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா நிறைய பண்ணலாம். இறால் இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த வலையை பயன்படுத்தி இழுத்தீங்க அப்படின்னா நல்லாவே இறால் பிடிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியுதா இறால் எவ்வளோ இறால் துள்ளிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாங்க இருக்கும். வெறும் இறால் நம்ம அதை அப்படியே இறால் வெறும் இறாலை மட்டும் தனியாக பொறுக்கி எடுக்கணுங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஜிலேபி மீன் வந்து நம்மளுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்கு, பிடிக்காதுன்னா எடுத்துகிட்டு போய் வீட்டில் சமைக்க மாட்டோம். மேக்ஸிமம் நாங்கள் யாருமே சமைக்க மாட்டோம். அதனால் இதை அப்படியே உயிரோட மறுபடியும் அந்த ஆற்றுலேயே விட்டுறோம். இந்த மாதிரி நம்ம வந்து தேவையில்லாத, நமக்கு தேவையில்லாததை நம்ம வந்து எடுக்கிறதுக்கு, செத்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேறு வாய்ப்பு இல்லை. உயிரோடு இருக்கும்போது நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா வந்து நம்ம வந்து தண்ணியில் தூக்கி போட்டுருவோம். இந்த இறால் தாங்க நிறைய இடத்துல வந்து நாகூரில், நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்தில் வாடாலாம் சாப்பிட்ருப்பீங்க, இறால் வடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறால் வடை சுடுறது மேக்ஸிமம் இந்த இறாலில் தாங்க நிறைய சுடுறாங்க. இதை வந்து ஆத்துறாள். இப்போ ஆத்துறாள் கேனில் எவ்வளோ இறால் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமா. இது வந்து ஒரு பாடு வந்ததுங்க. அடுத்த பாடு நம்ம இப்போ வலையில் வந்தது. இது இல்லாமல் 6-7 பேர் கையால் தடவி வேறு இறால் பிடிச்சிருக்காங்க. எல்லா இறாலுமே இப்போ ஒரே கேனில் தான் இருக்குது. இப்போ பிடிச்சிட்டு வந்த இறாலையுமே அவங்க கொட்டுறாங்க பாருங்கள். இது எல்லாமே கையால் தடவுனதுங்க. இது எல்லாமே 9 பேர் 10 பேரோட உழைப்பில் இவங்க வந்து வீட்டுக்கு கறி மீனுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இறாலை வந்து பிடிச்சிருக்காங்க.
இந்த இறாலை நிறைய மார்க்கெட்டில் நான் வந்து ஒரு கையளவுக்கு கூறு வச்சு 150 ரூபா 100 ரூபா இப்படிலாம் விற்று நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் நாங்கள் வந்து மேக்ஸிமம் அந்த மாதிரியும் வாங்கி சாப்பிடுவோம். மேக்ஸிமம் நாங்கள் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி போய் ஏதாவது ஆற்றுலையோ இப்படியோ நாங்கள் போய் பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடம்பும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு கறிக்கு மீனும் ஆகிடும் அப்படின்னுங்கிறதுக்காக நிறைய பேர் போவாங்க. நானுமே பார்த்துருக்கேன். நாங்களுமே நிறைய போய் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்மளுக்கு சரி போதும் மதியத்துக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னுங்கிறதுனால இப்போ இவங்க வந்து ஒரு படகுல தாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு இடத்துக்கு வந்து நம்ம நடந்து போக முடியும் அப்படின்னா அந்த இடத்துக்கு நடந்து போயிடலாம். இப்போ வந்து தூரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் அப்படியே ஆற்று வழியாகவே ஒரு படகை எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ எடுத்துகிட்டு வந்து இந்த வலையில் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த வலையெல்லாம் நல்லா அலசி நாளைக்கு மறுபடியும் பயன்படுத்தணும்ல, அதனால் நல்லா அலசி அதில் உள்ள குப்பை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிடலாங்க.
போறோம். கோயிலுக்கு அரை அடிச்சியா ஊர்ல மரம் விட போறாங்க, போட்டோ எடுக்க போறோம் போங்க. கத்தியெல்லாம் வச்சுக்கிறான்.
தண்ணி மட்டும் ஊற்றி போட்டு அலசி.
வடிவேல் வடிவேல் இருக்கு.
வண்டி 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 இருக்கு.